Hello friends, welcome back to my channel BkNewsReport. இன்னைக்கு வீடியோல முக்கியமான ரெண்டு விஷயம் தான் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கொழும்புல வந்து திரும்ப ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது தொடர்பாக தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் தொடங்கினதுல இருந்தே இலங்கையில வந்து துப்பாக்கி சூடு சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் நாங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடந்த மூன்று மாதங்களுக்குள்ள இருபத்தி ஐந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து பதிவாயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருபது பேர் வந்து காவு வாங்கப்பட்டிருக்கார்கள். அதே மாதிரி பதினோரு பேர் வந்து காயம் முற்றிருக்கிறார்கள். ஆஹ் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் பாத்தீங்கன்னு சொன்னா பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமா தான் ஏற்படுதுன்னு சொல்லி விவாதிக்கிற ஒரு பொருளா வந்து காணப்படுது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் வந்து அதிக அளவில எப்ப ஆரம்பிச்சுன்னு பாத்தீங்கன்னா இலங்கையில் இடம்பெற்ற ஒரு பெரிய ஒரு கொலை வழக்குன்னு சொல்லலாம். நீதிமன்றத்துக்குள்ளேயே இடம்பெற்றது கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கு ஏற்பட்ட அந்த கொலை வழக்கு ஏற்பட்டதுக்கு பிற்பாடுதான் இந்த பாதாள குழுக்களின் கைகள் வந்து இன்னும் வந்து மேலோங்கிச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக நிறைய துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அடுத்தடுத்து இடம்பெற்றது. அந்த வகையில அந்த கொலை வழக்குக்கு பின்னர் தான் மக்களிடையே வந்து ஒரு பேசுபொருளாகவே இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் வந்து அதிகரித்துள்ளன என்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில நேற்றைய தினம் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஒன்பதரை அந்த நேரத்துல வந்து மோட்டார் பைக்கில் வந்த ரெண்டு இளைஞர்கள் வந்து அஹ் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றதுக்கு பிறகு அங்க இருந்த மக்கள் அதை பார்த்துட்டு அவங்கள வந்து ஏத்தி ஆட்டோல ஏத்தி வந்து ஹாஸ்பிட்டல், அது கொழும்பு தேசிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா காயமடைந்த இரண்டு நபர்களும், அதாவது அந்த இரண்டு இளைஞர்களும் வந்து மிகுந்த காயமடைந்திருக்காங்கன்னு சொல்லணும். அந்த அந்த துப்பாக்கிச்சூடு நம் நடந்த இடத்துல வந்து ஆறு தோட்டாக்கள் வந்து கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா இருபத்தி மூன்று வயதாகிய நிபுண அவருடைய உடல்ல வந்து மூன்று துப்பாக்கி தோட்டாக்கள் வந்து இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இருபத்தி எட்டு வயதாகிய ஹமாட் அவருடைய உடல்ல வந்து ஒரு தோட்டா வந்து அஹ் வைத்தியசாலையில வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக இந்த இரண்டு இளைஞர்கள் மீது தான் இந்த தாக்குதல் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த தாக்குதலின் பின்னணி என்னவென்று பார்த்தால் அதிகளவாக வந்து இங்க பண கொடுக்கல் வாங்கல், பழிவாங்கல் அந்த சம்பவம் காரணமாகவே வந்து ஒருவர் மீது ஒருவர் தாக்குகின்ற சம்பவம் அதிக அளவில் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பின்னாலே வந்து ஒரு பழிவாங்கல் சம்பவம் இருக்கின்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இரண்டு குழுக்கள், இந்த மோதிய இரண்டு குழுக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மோதிர நிபுண சேரவத்த கசுன் ஆகிய இரண்டு குழுக்கள் இடையில தான் இந்த மோதல் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேரவத்த கசுன் அவர்களுடைய அந்த குடும்ப அதை சேர்ந்த நபர் வந்து வத்தளையில ஒரு ஹோட்டல் வச்சிருந்தார். அந்த ஹோட்டல்ல வந்து இலக்கு வைத்து அங்க வந்து துப்பாக்கி சூட்டு பிரயோகங்கள், வாள்வெட்டு தொடர்பான சம்பவங்கள் அப்படியா இடம்பெற்றதா வந்து தெரிவிக்கப்படுது. அந்த சம்பவத்திற்கு பழி வாங்குற விதமாகத்தான் அந்த கசனுடைய கும்பல் வந்து இவர்களை இந்த இரண்டு இளைஞர்களை வந்து தாக்கி இருக்கிறார்கள் என்றது வந்து விசாரணைகளின் பின்புலத்திலிருந்து தெரிய வருது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இரண்டு குழுக்களுக்கு இடையிலான அந்த முரண்பாடு தான் நேற்றைய தினம் வந்து அவ்வாறு ஒரு பெரிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்றதுக்கு ஒரு தூண்டுகோலா அமைந்திருக்கு என்றது வந்து விசாரணைகளோட முடிவுல தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி வந்து பொடி லேசி என்று சொல்லப்படுகின்ற ஒரு போதை வஸ்து கடத்தக்கூடிய ஒரு நபர், இலங்கையில முக்கியமான நபராக வந்து காணப்படுறார். அதாவது வந்து போதை வஸ்து கும்பலின் தலைவராக வந்து காணப்படுகின்றார். இவரும் வந்து இந்தியாவில வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவிற்கு கடல் வழி மார்க்கமாக வந்து சட்டவிரோதமாக விரோதமாக சென்ற பேர்லாம் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு மேல வந்து அந்த ஒரு குற்றச்சாட்டு மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் நடந்த மற்ற குற்றச்சாட்டுகள் எதுவுமே அவர் மேல வந்து வைக்கப்படவில்லை. ஆஹ் இலங்கைக்கு திரும்ப வந்தால் இவருக்கும் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய நிலைமை ஏற்படும் என்ற மாதிரி வந்து போலீஸ் தரப்பினர் தெரிவிக்கிறார்கள். ஏன்னு சொன்னா இவரும் வந்து போதை வஸ்து கடத்தல வந்து ஒரு பெரிய தலைவராக வந்து காணப்படுகின்றார். சோ இவருக்கும் எதிரான கும்பல்கள் வந்து இலங்கையில காணப்படுகின்றது. இலங்கைக்கு திரும்பும் பட்சத்துல இவருக்கும் அதே மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்படும் என்றது வந்து வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா தான் காணப்படுகிறது. அந்த வகையில இரண்டாவது நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஆஹ் எங்களுடைய எம்பி Archuna அவருடைய நியூஸ் தான் பார்க்க போகின்றோம். ஆஹ் பார்த்தோம்னு சொன்னா பதினேழு சுயாதீன கட்சிகளில் உள்ள வந்த ஒரு சுயாதீன உறுப்பாளர் தான் இந்த ராமநாதன் ராமநாதன் Archuna. இவர் வந்து முன்னைய நாள் மருத்துவர் என்று சொல்லலாம். ஆஹ் அவர் அவர் தொடர்புல வந்து பாராளுமன்றத்துல ஒரு ஆஹ் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய இவர் பேசுகின்ற விதம், இவர் பேசுகின்ற விஷயங்கள் வந்து மக்களை குழப்பமடைய செய்கிறது, மக்களிடையே பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகின்றது. அதாவது ஜாதி மத ரீதியில ஆஹ் மிகுந்த ஒரு செல்வாக்கு செலுத்து இவர் பேசுற பேச்சு வந்து மக்களிடையே வந்து பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில காணப்படுறதால இவருக்கு எட்டு அமர்வுகள்ல பேசுறதுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்துக்கு உள்ள மட்டுமில்லாமல் வெளியே கூட இவர் பேசுற பேச்சு வந்து சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. அதனால இவர் பேசுகின்ற பேச்சு வந்து எட்டு அமர்வுகளுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இவர் என்ன பேசினாலுமே வந்து அந்த பேச்சுகள் எதுவுமே தொலைக்காட்சியிலாக இருக்கட்டும், சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், எதுலையுமே அவருடைய பேச்சுக்கள் எதுவுமே வெளிவராது. அவருடைய பேச்சுகள் வந்து முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டுள்ளது என்றவாறு வந்து ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதுவும் வந்து ஹேண்ட்செட்லயும் வந்து இவருடைய பேச்சுகள் எதுவுமே பதிவு செய்யப்பட மாட்டாது என்றவாறு வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றத்துல ஆஹ் இவர் வந்து பேச போறார். அந்த பேச்சும் வந்து எந்த ஒரு ஊடகங்களையும் வந்து ஒளிபரப்பப்பட மாட்டாது. அதே மாதிரி ஏப்ரல் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று தினங்களும் வந்து இவருடைய பேச்சு வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற போறதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த பேச்சுகளும் வந்து எதிலேயும் வந்து இடம்பெற மாட்டாது. அதே போல மே ஆறு, ஏழு, எட்டு இந்த மூன்று நாட்களும் வந்து பேசுறதுக்காக வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த பேச்சுகளும் வந்து பாராளுமன்றத்துல எதிலேயுமே இடம்பெற மாட்டாது என்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இவர் வந்து பேசுற பேச்சுகள் நிறைய பேச்சுகள் வந்து நியாயமாக இருந்தாலும் நிறைய பேச்சுகள் வந்து பாராளுமன்றத்தாலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுகின்றது. மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபராக பாராளுமன்றத்துக்குள்ள சென்றிருந்தால் நேற்றைய தினம் கூட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அவருக்கான ஒரு இடத்தை வந்து தேர்தலுக்காக பதிவு செய்திருந்தார். இருந்த போதிலும் வந்து பாராளுமன்றத்தில் இவருடைய பேச்சுகள் நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த காரணத்தினால் இவருடைய பேச்சுக்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. எட்டு அமர்வுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சோ பாத்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு இனி இவர் பாராளுமன்றத்துல எட்டு அமர்வுகள்ல என்ன பேச போறாருன்றது வந்து ஒளிபரப்பப்பட மாட்டாது, மக்களுக்கு தெரிவிக்கப்படவும் மாட்டாது. இது வந்து தற்காலிக தடையாகவே காணப்படுகின்ற அந்த எட்டு அமர்வுகளுக்கு மட்டுமே இவ்வாறான தடை வந்து விதிக்கப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில ஏற்பட்ட இரண்டு சம்பவங்கள் வந்து இன்றைய தினம் வந்து பதிவாகியுள்ளேன். இதே மாதிரியான விஷயங்களை நீங்க அறிந்து கொள்ளணும்னு சொன்னா மறக்காம BkNewsReport சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் பானு.